அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சாப்பிட்றது நீங்கள் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன், கரெக்டாக பாருங்க. இப்போ ஒரு செல்போன் எடுத்து நோண்டிக்கிட்டு இப்படி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க, இப்படி சாப்பிட்டுக்கே இருப்பாங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரிமோட் வச்சு இப்படி அமுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இல்லை கால் நீட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இல்லை நம்ம டேபிளில், நம்ம டைனிங் டேபிள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் உட்காந்து பேசாம உட்காந்து சாப்பிட்டுக்கே இருப்பாங்க, அதில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு மாறுபட்ட கருத்தில் சாப்பிட்றாங்க. ஸோ இப்படிலாம் இல்லாமல் ஃபேன் போட்டிருப்பாங்க. இப்படிலாம் இல்லாமல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு செல்போனை தூக்கி எரிய போகிறோம். ஃபஸ்ட்டு செல்போன் வேணாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செல்போன் தேவையில்லை சாப்பிடும் மோஸ்ட்ல. ரைட், சாப்பிடும் மோஸ்ட்ல ஒரு 10 நிமிஷம் சாப்பிட போகிறோம். பொறுமையாக நிதானமாக உட்காந்து கரெக்டாக சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம எப்படின்னு பாருங்க, செல்போன் தேவையில்ல தூக்கி எரிஞ்சாச்சு நம்ம. ரைட், ரெண்டாவது வந்து ஃபேன் அமர்த்திடுறோம். ஃபேன் அமர்த்தியாச்சு. டிவி ஆஃப் பண்ணிடுறோம். ஓகே, டிவி வீட்டில் கச கசன்னு கத்தக்கூடாது எப்பயுமே. சாப்பிடும் மோஸ்ட்ல தட்டை தூக்கி எரிஞ்சு மழுக்கட்டி திரியுது பூரா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு. அப்படிலாம் இல்லாமல் பொறுமையாக உட்காந்து நிதானமாக உட்காந்து நல்லா இனிப்பு புளிப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக வச்சுக்கிட்டு இனிப்பு முதல்ல சாப்பிடுங்க. அதுக்கடுத்து புளிப்பு எடுத்து நாக்கில் வைங்க. அதுக்கடுத்து கருவேப்பிலை, இந்த மெயின் கான்செப்ட் முதல்ல கருவேப்பிலை சாப்பிடணும். எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கருவேப்பிலை எடுத்து நல்லா மெண்டு அரைச்சி கூலாக்கி எல்லா கருவேப்பிலையும் சாப்பிட்றணும். மொதல் உட்காந்து கருவேப்பிலை தூக்கிட்டு வெளியே எரிஞ்சிடுறது. அப்படிலாம் இல்லாமல் மொதல் கருவேப்பிலை சாப்பிடணும். ஓகேங்களா? ரைட். ரெண்டாவது சாதத்தை நல்லா பிணைஞ்சு இவ்வளோதான் ஒரு ரேகை, ஃபர்ஸ்ட் ரேகை வரைக்கும் நம்ம கையில எடுத்து நல்லா நசுக்கி எடுத்து முனி நாக்கில் வச்சு சலைவாவோட சேர்த்து, அதாவது எச்சில் உமிழ் சுரப்பி அப்படி சொல்லுவோம் நம்ம, அதுக்கு 3-4 பேர் இருக்கு. ஓகேங்களா? அப்படி அந்த எச்சிலோட சலைவோட சேர்த்து நல்லா மெண்டு அரைச்சி கூலாக்கி முழுங்குறோம். சாப்பிடும்போது கொஞ்சம் நிமிர்ந்து இப்படி உட்காரணும். இப்படி குறுகி உட்காரக்கூடாது, இப்படி சாஞ்சிக்கிட்டே இப்படி சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? ரைட், நல்லா நிமிர்ந்து உட்கார போறோம். ஓகே, நல்லா நிமிர்ந்து உட்காந்து பொறுமையாக எடுத்து நல்லா மெண்டு அரைச்சி பொறுமையாக முழுங்க போறோம். கண்ணு வந்து சாப்பாடை தவிர மற்ற எங்கேயுமே பார்க்கக்கூடாது கண்ணு. ஓகேங்களா? சாப்பிடும்போது இப்படி இப்படின்னு பாக்குறது, இப்படி இப்படின்னு பாக்குறது, இப்படி இப்படி மேலே கீழே பாக்குறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ரைட். சாப்பிடும்போது குனிஞ்சு பொறுமையா எடுத்து சாப்பிட போறோம் நம்ம. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி டைல்ஸ்ல நீங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னா டைல்ஸ்ல உட்காந்து சாப்பிடவே கூடாது. கோரப்பாய் விரிச்சு உட்காந்து சாப்பிடுங்க. சிமெண்ட் தரனா ஓகே, பெட்டர், ஓகே, பரவாயில்லைங்க. அதே மாதிரி டைல்ஸ் இருந்தால் கோரப்பாய் சாப்பிடுங்க. ஓகேங்க, நல்லா இருப்போம். போ.